இவங்க வாய் கூசாம கேட்கல. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தப்போ ஜனவரி மாசமா பொங்கலுக்கு கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும்னு சொன்னாரா அப்பாவும் பையனா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அப்பயே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல. இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் savukku shankar sir. வணக்கம்.
வணக்கம் வினோத்.
சார், இந்த கலைஞர் உரிமை தொகை இந்த திட்டம் வந்து திமுகவுடைய கனவு திட்டமாக சொல்லப்படுது. ஆனா இப்ப நம்ம சமீபத்துல வந்த செய்தி எல்லாமே நிறைய குளறுபடிகள் இருப்பதாக சொல்லப்படுது.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இப்ப அதுல வந்து மறுவரை செய்யணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வருது. இதுல ஏன் இவ்வளவு கன்ஃபியூஷன் சார்?
நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லி கொண்டு வருகிறேன், இது திமுக ஆட்சி அல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
இது அதிகாரிகள் நடத்தும் ஆட்சி என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த அதிகாரிகளின் ஆட்சியால் ஏற்படக்கூடிய விளைவு என்னவென்றால் திமுக என்ற கட்சியே இல்லாமல் அழிந்து போக போகிறது.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
எல்லா கட்சியும் உடையும் போது திமுக உடையாதா? இது ஆட்சியை இழந்ததற்கு பிறகு இது உடைந்து மக்கள் மனதில் வெறுக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இது மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த அதிகாரிகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இந்த ஸ்கீம் கடுமையான நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறதுன்றதை நான் பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். அதுதான் யதார்த்தம். சம்பளம் போடுறதுக்கே காசு இல்லாத நிலைமைக்கு நோக்கி தமிழ்நாடு அரசு பயணித்து கொண்டு இருக்கிறது.
சர்வாதிகாரி. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கோட்டை விட்டுட்டியே.
இலவசங்க நல்லதா பொருளாதாரத்துக்கு?
இல்ல, முதல்வர் வந்து அதை உரிமை தொகைங்கிறார்ல.
சும்மா வாயில உருட்டுறதெல்லாம் உருட்ட வேண்டியதுதான் அவங்க இஷ்டத்துக்கு.
உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் ஆட்சி இது. தம்பி, உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் ஆட்சி இது. உங்கள் கவலைகளை போக்கும் ஆட்சி இது.
போட போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
திராவிட ஆட்சி தான் நடத்திட்டு இருக்காரு. திராவிடன்றது எந்தெந்த மொழிகள் சார்ந்தது திராவிடம்?
சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாமே தெலுங்கு.
அப்ப உங்களுடைய சகோதர கன்னட முதல்வர் அருகாமையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த திராவிட முதல்வரிடம் போய் காவிரி தண்ணி கொடுன்னு கேட்கறதுக்கு என்ன
சொல்றா? என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
திராவிடம் தானே வரும்.
ம், ம்.
அப்ப நீங்க சொல்ற திராவிடம் பொய்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இது மாதிரி வார்த்தையில உருட்டுறதுல திரும்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு சொல்லித்தர வேண்டியதே இல்லை. ரூபாய்க்கு மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்.
நிச்சயம்.
எப்படி கேட்கறது கவர்ச்சியா இருக்கா? சரி, கொடுக்கறது ஒரு படி, எதுக்கு மூணு படின்னு சொல்ற நீ? மூணு படி எப்போ கொடுக்குறியோ அப்போ கொடுத்து, இப்போ எதுக்கு மூணு படின்ற? கடைசி வரைக்கும் மூணு படி கொடுக்கல. இது dmk ஸ்டைல். இது
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
சோ இந்த ஹரி காட்டினதுக்கு என்னதான் காரணம்? இவ்வளோ அவசர அவசரமா வந்து ஒரு ஒழுங்கா டேட்டா எடுக்காம, குறிப்பா அந்த ரெண்டு மாசம் வந்து ரெண்டு மாசத்துக்கு திருப்பி ஒரு ஸ்க்ரூட்டனி போறதுக்கு.
ஆஹ் இதுதான் நீஜர்க் ரியாக்ஷன். நான் அது கேட்டீங்க, அதை விட்டுட்டேன். நீஜர்க் ரியாக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இவங்களுக்கு தான் அரசியலும் தெரியல, ஆட்சி பண்ணவும் தெரியல, துட்டு மட்டும் வாங்கி வாங்கி போட்டுக்க தெரியுது, வேற எதுவுமே தெரியல இந்த குடும்பத்துக்கு. எது எதுலங்க காசு? நெடுஞ்சாலை உணவகங்கள்ல ஒண்ணு கிடைக்கிறது அஞ்சு ரூபா வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை உருவாக்குற மாதிரி நேற்று பேசினாரு. வேணுங்கன்னு தான் பேசியிருக்காரு ஆளுநர். அதுக்கு டிஆர் பாலு ஒரு அறிக்கை கொடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்,
ஆளுநர் மாளிகையை அடக்கு வாயின்னு கொடுத்துருந்தார். நீங்க bjp கூட சண்டை போடுற நிலைமையில இருக்கீங்க.
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா, உனத்தாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கோ.
டேய் கருமுண்டா, அங்க என்னடா?
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானங்கட்ட பயல.
இது வரைக்கும் மணல்ல உங்க உடம்பு புதைந்து இருக்கிறது, அது தெரியவில்லையா? உங்க அரசாங்கமே கழுத்தளவு மணலில் புதைந்திருக்கிறதே. மணல் நான் சொல்றது புரியுதா?
ம், ம்.
புதைந்திருக்கிறதே.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இப்போ நீங்க கழுத்து வரைக்கும் மாட்டிட்டு இருக்கீங்க. எல்லா பக்கமும் ஊழல்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இடி எல்லாருக்கும் தெரியுது, இவங்களை தவிர எல்லாருக்கும் தெரியுது. இடி அடுத்தடுத்து இவங்களை பணத்தை வெளியில எடுக்க விடாம முடக்க போறாங்கன்னு தெரியுது.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இப்போ நீங்க bjp கூட சாஃப்ட் டோன் எடுக்கிறத தவிர வேறு ஏதாவது வழி இருக்கா?
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
நீங்க சொல்லலாம், சமாளிக்கலாம், bjp எதிர்ப்பு அரசியல் நாங்கள் எடுத்துட்டு போறோம்னு ஒரு ஆறு மந்திரியை பிடிச்சி உள்ள வச்சா முடியுமா? எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
சோலி முடிச்சு.
இந்த அன்பாப்புலர் டிசிஷன்ஸ்னால மக்கள் நம்ம நம்மளை நிராகரிக்கக்கூடிய சூழல் வரும். அதுவும் குறிப்பா பெரிய பெரிய ஆம்பிஷன் வச்சிருக்காரு சிஎம், நாளை நமதே நாற்பதும் நமதே. சோ இந்த மாதிரி அன்பாப்புலர் டிசிஷன்ஸ் நம்மள வந்து வேற இடத்துல போய் லீட் பண்ணணும்னு அவருக்கு தெரியாதா அவங்களுக்கு?
அதுக்கு உங்களுக்கு பாலிடிக்ஸ் தெரியணுமே. கருணாநிதி சின்ன வயசுலேருந்து அடிச்சு பிடிச்சி கட்சியில் நாலு பேர் கவுத்து விட்டு, நெடுஞ்செழியன் காலை இழுத்து விட்டு, எம்ஜிஆர் உதவி பிடிச்சி மேலே வந்து எம்ஜிஆரை தள்ளி விட்டு வந்திருக்காரு. அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டாரு. உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்பூன்ல தானே எல்லாத்தையும் ஊட்டிட்டு இருக்காங்க. சொந்த அண்ணன் கூட கூட உங்களுக்கு சண்டை போட துப்பு இல்லாமல் அப்பாவை தானே கூட சேர்த்துக்கிட்டீங்க.
அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. உங்களுக்கான முடிவுகளை அப்பா எடுத்தார். கரெக்டா? அப்பா போனோன்னா அதிகாரி சொல்லி கொடுக்குறாங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
இது சிஎம் எந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காருன்றதுக்கான உதாரணம் நான் இப்ப சொல்ல போறது. சீக்கிரம் செந்தில் பாலாஜி வெளில எடுங்கன்றான் சிஎம். சீக்கிரம் வெளில எடுங்கன்றான். அவர் என்ன நினைச்சிட்டு இருப்பாரு, நம்ம வக்கீலெல்லாம் கில்லாடிங்க. அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க? அண்ணன் ஒரு வருஷத்துக்கு வெளில வர மாட்டாருன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லுங்க நீங்க பாப்போம். ஒருத்தர் சொல்லிருக்க மாட்டாங்க, நான் சொல்றேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ?
கிட்டத்தட்ட நல்லா தெரியும். ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் அட்மிட் ஆயிருப்பார், பார்க்க போகிறோம். டாக்டர் சொல்லுவாங்க ஒரு வாரம் தாங்கன்னா கஷ்டங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு யோ ஒரு வாரம் தான் நீ அப்படின்னா சொல்லுவான். என்ன சொல்லுவீங்க?
நல்லா ஆயிடுப்பா, நல்லா ஆயிடு, வீட்டுக்கு வருவோம்னு சொன்னாங்கப்பா டாக்டர்.
அதான்
இல்ல, இது ஒரு நோயாளி கிட்ட சொல்லலாம், முதலமைச்சர்ட்ட இப்படி
அப்படித்தான்ப்பா, அதான் நடந்துட்டு இருக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.